அண்ணா வணக்கம்ண்ணா, திண்டுக்கல்ல ஜெயனா பேசுகிறேண்ணா. அண்ணா மேலே போட்டிருக்க லைலான் டிப்பர் 2013, FC ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டயர் 6 ஒரிஜினல் கண்டிஷன் இருக்கும். பாடி கேப்பன் டிவிஎஸ் பாடி கேப்பன் ஹைவே ஜாக்கி. வண்டி நல்லா மிக தெளிவாக இருக்கும். ஒரே ஓனர் தான். இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்கும். பார்க்க வேண்டிய இடம் திண்டுக்கல். தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் அவங்க உங்கள் பேர்லேயே வேணாலும் நம்பர் வாங்கி கொடுத்துடலாம். நம்பர் வந்து திங்கக்கிழமை நம்பர் ஆயிரும். தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 978749. அண்ணா வணக்கம்ண்ணா, திண்டுக்கல்ல ஜெயனா பேசுகிறேண்ணா. அண்ணா மேலே போட்டிருக்க லைலான் டிப்பர் 2013, FC ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டயர் 6 ஒரிஜினல் கண்டிஷன் இருக்கும். பாடி கேப்பன் டிவிஎஸ் பாடி கேப்பன் ஹைவே ஜாக்கி. வண்டி நல்லா மிக தெளிவாக இருக்கும். ஒரே ஓனர் தான். இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்கும். பார்க்க வேண்டிய இடம் திண்டுக்கல். தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் அவங்க உங்கள் பேர்லேயே வேணாலும் நம்பர் வாங்கி கொடுத்துடலாம். நம்பர் வந்து திங்கக்கிழமை நம்பர் ஆயிரும். தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 978749.